மழையை பொழிந்து பூமியை மகிழ்விக்கும் மேகம். இந்த அற்புதமான விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து நம் நெஞ்சங்களை மகிழ்விக்கிறார் முனைவர் ஐயா திரு நீலமேகம். தமிழ் மீது இவர் கொண்டு இருக்கிறார் தீராத தாகம். தமிழை வளர்ப்பதிலும் தமிழுக்கு சேவையாற்றுவதிலும் இவர் எப்போதும் கொண்டிருக்கிறார் தணியாத தாகம். முனைவர் ஐயா திரு நீலமேகம் அவர்கள் இதுவரை ஐந்து புத்தகங்கள் எழுதியுள்ளார். பாண்டிச்சேரியில் பிறந்த இவர் அங்குள்ள அரசு பள்ளியில் பத்து ஆண்டுகள் பணியாற்றினார். கடந்த முப்பத்தாறு ஆண்டுகளாக தான் வசிக்கும் ரீயூனியன் தீவில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிரான்ஸ் அத்தன்டிக் பல்கலைக்கழகத்தில் யோகா கற்றுக் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். கடந்த ஐந்து ஏழு இலங்கையில் விருது ஐயா அவர்களை வாழ்த்துவோம் பலத்த கரகோஷத்தோடு. இப்போது அவரை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் மக்களே, அன்பிற்குரிய தமிழ் முக்கிய தலைவர்களே, இந்த இந்த சூழ்நிலையிலே எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னு சொன்னால் சில சமயங்களில் ஃப்ரெஞ்சிலையும், சில சமயங்களில் ஆங்கிலத்துலேயும், சில சமயங்களில் தமிழ்லையும் பேசுறதுல சில கஷ்டங்கள் இருக்கிறதுக்கு வழி உண்டு. அதே சமயத்தில் நண்பர் லியோ சொன்னாங்க, என்னால் தான் அந்த புத்தகம் வந்து வெளியாச்சுன்னு சொல்லிட்டு. அது அவருடைய திறமையினால் வந்தது. அந்த திறமைக்கு நான் வந்து கொஞ்சோண்டு முயற்சியோடு செய்ய செய்யறது நல்லது தாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால் அவர் என்னை ரொம்ப பெருமைப்படுத்தி பேசிட்டார். அதுக்கே அவருக்கு நான் நன்றி நன்றி கூறணும். அதே சமயத்தில் என்னுடைய அன்பு நண்பர் அருள் சா நண்பர் அருள் தாஸ் அவர்களுடைய பேரன்புக்கும் மதிப்பிற்கும் சரி செய்து கொண்டு இந்த இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் எனக்கு பேச்ச பேச வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதிலிருந்து தமிழ்நாட்டை விட்டு பல நாடுகளுக்கு சென்று விட்டேன். ஆனால் எனக்கு தமிழ் மீது மிக மிக ஆசையும் அன்பும் உண்டு. அதே சமயத்தில் என்னுடைய நான் வந்து என்னை ரெயூனியன் ஐலாண்டில் என்னை வந்து யோகா சொல்லி கொடுக்கறதுக்கு தான் கூப்பிட்டாங்க. யோகாவில் நான் ரொம்ப சிறப்பு அம்சம் பெற்றவர். வெளிநம் ஐரோப்பா மூலியம் ஐரோப்பா, அசியாத்திக் எல்லா ஊர்லையும் போயிருக்கிறேன். அதே சமயத்தில் என்னுடைய கஷ்டமெல்லாம் என்னன்னு சொன்னால், ரெயூனியன் ஐலாண்டை எட்டு லட்சம் மக்கள் வசிக்கின்றார்கள். அந்த எட்டு லட்சம் மக்களில் வந்து தமிழ் மக்கள் வந்து மூணு லட்சம் மக்கள் தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் பேச தெரியாது. தமிழருடைய பாரம்பரியங்களையும் பண்பாடையும் கவர்ந்து வச்சுன்னு அதை மட்டும் கோயில்கள் நிறையா இருக்குது, ஆனால் தமிழ் தெரியாமல் இருக்காங்க. என்னுடைய எண்ணமெல்லாம் சின்ன வயசுலேருந்தே நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிட்றோம். தம்பி லியோ கூட சொன்னாங்க, தமிழில் வந்து பசங்க பிள்ளைங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், தமிழை நல்லா புரிஞ்சு படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து அவங்க சொன்னாங்க. அதே சமயத்தில் தமிழில் வந்து நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. கோயிலில் போகும்போது அவங்க பேசுகிற சான்ஸ்கிரிட்டினுடைய ஸ்லோகங்கள் அத்தனையும் நமக்கு புரியலை. அப்போ எனக்கும் அந்த அதே சமயத்தில் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாமிக்கிட்ட நம்மளுடைய தொடர்பு வந்து நேரடியான முறையில் இருக்குன்னு இருக்காத காரணத்தினால அந்த மந்திரங்களை இப்போ ஒரு குறிப்பாக வந்து கோயிலில் வந்து சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயதே சர்வ விக்னோப சாந்தைன்னு சொல்கிறாங்க. அந்த அதே மந்திரத்தை நான் அப்படியே தமிழில் சுந்தர விநாயகரே பிள்ளையாரே சர்வமும் பணியும் ஐந்து கரத்தவரே தியானித்தால் தோன்றியருளும் சாந்த சீலரே சர்வமும் நீரே என்று வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஃபுல்லாக எழுதினேன். இதில் வந்து தீபம், தூபம், நெய்வேத்தியம், சங்கல்பம் எல்லாமே ஃபுல்லாக தமிழில் எழுதி சமய வழிபாடு என்ற ஒரு புதிய நூலை ஒரு அறநூறு பேஜில் எழுதி வெளியிட்டேன். அதே சமயத்தில் அந்த மக்களுக்கு புரிகின்ற காரணத்தை வச்சு அதை ஃபொனு ஃப்ரெஞ்சு ஃபொனோட்டிக்கில் எழுதியிருக்கிறேன். அதே சமயத்தில் இரண்டாவது புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன். அதன் பிறகு பார்க்கும்போது சில கஷ்டங்கள் தெரியுது. ஏன்னு சொன்னால் எதிர்காலத்தில் நம்மளுடைய பாரம்பரியங்கள் எல்லாம் வீணாக போயிட போகுதுன்ற காரணத்தினால ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து இறக்கிற வரலும் ஒரு மனிதனுக்கு என்னென்ன சடங்கு, சம்பிரதாயம், சாஸ்திரங்கள் நம்ம தமிழ் மக்கள் கடைபிடிச்சாங்கன்ற காரணத்தை வச்சு தமிழரின் பாரம்பரிய வாழ்க்கை கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளியிட்டேன். அதுவும் ஐயாட்ட கொடுத்துருக்கின்றேன். அதே சமயத்தில் மேலும் நம்ம பார்த்துருக்கோம், விஷ்ணு சகசரநாமம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, லலிதா சகசரநாமம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் அந்த முருகனுக்கு சகசரநாமம் இல்லவே இல்லை. அதனால் ஆயிரத்தெட்டு முருகன் சகசரநாமங்கள் தமிழ்லேயே வெளியிட்டேன். அந்த ஃபுல்லாக அதை அப்படியே சீடியாகவே போட்டேன். நானே பாடி நானே வெளியிட்டேன் அந்த புத்தகத்தை. அந்த புத்தகத்தோட அதுவும் ஐயாட்ட கொடுத்துருக்குறேன், பார்க்கலாம் நீங்கள். அப்போ தமிழை வந்து நம்ம வெளிநாட்டில் போகிறவங்க நம்ம சம்பாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லபடியாக வாழ்க்கை நடத்தணுன்றதை தான் போகிறோமே கண்டி. ஆனால் தமிழை வளர்க்கணும், தமிழ் பண்பாடுகள் வந்து இந்த உலகம் முழுமையும் பரவணும் என்ற எண்ணத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிட்டு இதன் காரணத்தை முன்னிட்டு என்னால் முயன்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் தமிழினுடைய பாரம்பரியம், தமிழினுடைய கலாச்சாரங்கள் அத்தனையும் அந்த ஊரில் போதிச்சுன்னு வரேன். அதை வச்சு இப்போதைக்கு தமிழினுடைய பண்பாடை வச்சு தமிழ் வகுப்புகள் நடத்துறது, தமிழ் மக்கள் இடத்துல இப்போ வந்து சதுர்த்தின்னு சொல்லிட்டு வருது. அப்போ சதுர்த்தினுடைய ஐதீகம்னா அதை எதுக்கு நம்ம செய்ய போகிறோம், எதுக்காக நம்ம அந்த அந்த பூஜையை செய்கிறோன்றத ஃபுல்லாக. அதே சமயத்தில் அந்த ஊரில் ஒரு பெரிய கோயிலே கட்டிட்டேன், ரெயூனியன் ஐலாண்டில். அந்த கோயில் மூலியமாக மக்கள் மத்தியில் எது எது என்னென்ன செய்யணுமோ, துர்கையம்மன் கோவில். அப்போ நம்மளுடைய பண்பாடு பிரகாரம் ஏன் வந்து நாம் வந்து தமிழில் கோயிலில் பூஜை பண்ணக்கூடாது? அதுதான் என்னுடைய வியாக்கியானம் பேச பேச்சில். ஏன் வந்து நம்மளுக்கு தெரியாத மொழியில் ஏன் நம்ம போய் சாமி கும்பிடணும், தெரிஞ்ச மொழியிலே செய்வோமே அப்படின்ற காரணத்தை வச்சு அந்த புத்தகத்தை வெளியிட்டு இன்றளவும் மக்கள் மத்தியில் தமிழில் பூஜை பண்ணுறது எப்படின்றத நான் போதித்து வருகிறேன். என்னுடைய நேரத்தெல்லாம் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டேன்றாரு. அந்த ஒரு காரணத்தை வச்சு என்ன எனக்காக என்னுடைய நேரத்தை நான் வந்து குறைச்சிக்கிட்டு உங்களுடைய அன்பு வரவேற்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம், நன்றியுடன்.
தமிழின் கலாச்சாரம் பாரம்பரியம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்ற ஆவலோடு சிறப்பு பணியாற்றி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல் தருவோம். சிறப்பு விருந்தினராக இவ்விழாவில் கலந்து கொண்டு அருமையாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்து.